முகலாய பேரரசு, அதாவது மங்கோலிய பேரரசினுடைய முக்கியமான ஒரு மதமாக பிற்காலத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இஸ்லாம் தான் அடையாளப்படுத்தப்பட்டது. எந்த இடத்துல இருந்து இஸ்லாம் வந்துக்கிட்டு மங்கோலியா பேரரசினுடைய ஒரு ஆட்சி அதிகார மதமாக மாறணும்னு சொல்லி பார்ப்போம். குறிப்பாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு தொடக்கம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு வரை மங்கோலியா பேரரசை நிறுவி அதன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஜிங்கிஸ்கான் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இறுதியாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அவர் பின்பற்றிய மதம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டெங்ரிசம்னு சொல்லக்கூடிய ஒரு மதத்தை தான் அவர் அந்த மதத்தை தான் அவர் பின்பற்றி கொண்டிருந்தார். இவர மரணத்துக்கு பின் பார்த்தோம்னு சொன்னால் குறிப்பாக இந்த ஜிங்கிஸ்கானுடைய பேரப்பிள்ளைகளாக அறியப்பட்ட குறிப்பாக பெர்கே கான் என்று சொல்லப்படக்கூடியவர், இவர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றார். குறிப்பாக இவர் அந்த ரஷ்யா பிரதேசத்தை வந்துட்டு ஆட்சி செய்த ஒரு மன்னனாக கருதப்படுகின்றார். இவருக்கு பேர் பார்த்தோம்னு சொன்னால் கசான் கான் சொல்லப்படக்கூடியவர் பெர்சியாவை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து ஆட்சி செஞ்சார். இவரும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இஸ்லாத்தை வந்துக்கிட்டு ஏற்றுக்கொண்டிருந்தார். இதன் பின்னர் தான் பார்த்தோம்னு சொன்னால் இந்த மங்கோலியா பேரரசுடைய ஒஃபிஷியலான ஒரு மதமாக வந்துக்கிட்டு இஸ்லாம் இருந்தது. இது பிற்பட்ட கால பகுதியில் அவர்கள் இந்தியாவை கைப்பற்றும் போதும் இதே இஸ்லாத்தை நினைஞ்சாங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பரப்பியிருந்தாங்க.